அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப சுதன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அகரம். நான் காமராஜர் பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் என்னை பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, கர்ம வீரர், கல்வி கண் திறந்த பல பேரால் அழைப்பர். நான் ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு விருதுநகரில் பிறந்தேன். தந்தையார் பெயர் குமாரசாமி நாடார், தாயார் சிவகாமி அம்மையார். நான் என்னுடைய பதினாறு வயதில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தேன். நான் முதல் முறையா முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம் ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதலமைச்சராக பதவியேற்றேன். முதலமைச்சர் ஆனவுடன் ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தேன். மத்திய உணவு திட்டத்தை கொண்டு வந்தேன். முதலமைச்சராக ஒன்பது ஆண்டுகள் இருந்தேன். நான் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக பொறுப்பேற்றேன். கல்வி மட்டுமே அழியாத செல்வம். அதை அனைவரும் பெற வேண்டும். அதுவே என் ஆசை. நன்றி, வணக்கம்.